Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி. வாக்குப்பொட்டி நிகழ்ச்சியில் நாங்கள் மீண்டும் சந்தித்திருக்கின்றோம். இலங்கை புதிய ஜனாதிபதி ஒருவரை பெற்றிருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றி ஆச்சரியமானது. அநேகமானோர் எதிர்பார்க்கவில்லை. மிக அதிகமானோர் அவருக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் இவரின் வெற்றி எவ்வாறு சாத்தியமானது என்பதை நாங்கள் பேச வேண்டியிருக்கிறது. இலங்கையிலும் உலகளவிலும் அதிகமானவர்கள் அரசியலையும் மதத்தையும் உணர்வுபூர்வமாகவே அணுகுவார்கள். அவ்வாறு அணுகப்பட்டதன் ஒரு விளைவுதான் அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றியா என்பதை நாங்கள் ஆராய வேண்டியுள்ளது. ஏனென்றால் இலங்கையின் மிக நீண்டகால அரசியல் வரலாற்றை நாங்கள் பார்க்கும்போது எப்போது மக்கள் தங்களுடைய வாக்கை செலுத்துகின்ற போது உணர்வு ரீதியாகவே ஒரு முடிவுக்கு வருவார்கள். மிக அண்மைக்கால உதாரணமாக நாங்கள் மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதையும் கோட்டபாய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதையும் இதற்கு உதாரணமாக கூறலாம். 2015ஆம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ஷ மீது கொண்ட வெறுப்பின் காரணமாக மக்கள் ஒரு உணர்வின் மேலீட்டால் மைத்திரிபால சிறிசேனவை ஜனாதிபதியாக தெரிவு செய்தார்கள். அதன் பின்னர் 2019ஆம் ஆண்டு கோட்டபாய ராஜபக்ஷவையும் அவ்வாறே மக்கள் தெரிவு செய்தார்கள். அதற்கு முன்னர் நடந்த ஈஸ்டர் தாக்குதலை வைத்து மத ரீதியாக ஒரு குழுவினருக்கு, குறிப்பாக முஸ்லிம்களுக்கு எதிராக ஏவிவிடப்பட்ட பிரசாரங்களுக்கு சிங்கள பௌத்த பெரும்பான்மை மக்கள் அதற்கு அடிமையாகி அல்லது அதை நம்பி அப்போதைய வேட்பாளர் கோட்டபாய ராஜபக்ஷவுக்கு 69 லட்சம் வாக்குகளை வழங்கியிருந்தார்கள். இப்படி நாங்கள் எப்போதுமே அரசியலை உணர்வு பூர்வமாகவே அதிகமாக அணுகுவதுண்டு. அதுபோலவே அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வழங்கப்பட்ட இந்த வாக்குகளும் உணர்வு மேலீட்டால் வழங்கப்பட்ட வாக்குகளா என்கின்ற ஒரு வாதமும் இருக்கின்றது. ஏனென்றால் இந்த மரபு ரீதியான கட்சிகள் மீது மக்கள் கொண்ட வெறுப்பு, அந்த கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றவர்கள் மீதான அவநம்பிக்கை காரணமாகவே, அந்த கசப்பின் மேலீட்டால் எழுந்த உணர்வின் காரணமாகவே அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மக்கள் வாக்களித்தார்களா என்கின்ற கேள்வியும் இருக்கிறது. இல்லை, அப்படி இல்லை, இது சிந்தனை ரீதியான மாற்றம்தான் என்றால் அடுத்து வரும் பொது தேர்தலிலும் மக்கள் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஒரு நாடாளுமன்றத்தை கொண்டு செல்வதற்கான பெரும்பான்மையை வழங்க வேண்டும். அப்படி என்றால் தான் அது எது இப்போது அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வழங்கப்பட்ட வாக்குகள் மக்களின் சிந்தனையில் ஏற்பட்ட மாற்றம் என்கின்ற முடிவுக்கு நம்மால் வர முடியும். அல்லது வருகின்ற பொதுத் தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஒரு நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையை மக்கள் வழங்கவில்லை என்றால் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வழங்கப்பட்ட வாக்குகளை உணர்வுக்கு அடிமையாகி வழங்கப்பட்ட வாக்குகளாகவே நாங்கள் பார்க்க முடியும். இது எவ்வாறாக இருந்தாலும் கூட கோட்டபாய ராஜபக்ஷவின் ஆட்சி மீதான வெறுப்பு, அரகலே என்கின்ற மக்கள் போராட்டம் மீதான கவர்ச்சி, அது ஏற்படுத்திய விழிப்புணர்வு ஆகியவற்றினூடாகவும் தற்போது ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடியால் மக்கள் படுகின்ற கஷ்டத்தினூடாகவும் மக்கள் இந்த முடிவுக்கு வந்திருக்கலாம் என்பதை நம்ப முடிகிறது. இந்த ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூல வாக்கில் கணிசமான வாக்குகள் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாக இருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. இதனை அடிப்படையாக வைத்து தங்களுடைய வாக்குகளை இந்த அரசு ஊழியர்களுக்கு சரியாக செலுத்த முடியவில்லையே, இவர்களெல்லாம் எப்படி இந்த நாட்டுக்கு பணியாற்றப் போகிறார்கள் என்று சமூக ஊடகங்களில் கழுவி ஊற்றி இருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அப்படி என்றால் உண்மையாகவே அந்த நிராகரிக்கப்பட்ட வாக்குக்குரிய அரச ஊழியர்கள் அனைவரும் தங்களுடைய வாக்குகளை உண்மையாகவே செலுத்த தெரியாதவர்களா என்கின்ற கேள்வி இங்கு முக்கியமானது. உண்மையில் அந்த நிராகரிக்கப்பட்ட வாக்குகளை செலுத்திய அரச ஊழியர்களில் சிலருக்கு தங்கள் வாக்குகளை சரியாக செலுத்த தெரியாமல் இருக்கலாம். ஆனால் சிலர் வேண்டுமென்றே தெரிந்தே தங்களுடைய வாக்குகளை நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாக மாற்றிவிடுவதும் உண்டு. இந்த தேர்தலில் போட்டியிட்ட எவர் மீதும் நம்பிக்கை இல்லை, எந்த வேட்பாளர் மீதும் எனக்கு நம்பிக்கை கிடையாது என்று நினைக்கின்ற அரச ஊழியர்கள் தங்களுடைய வாக்குகளை எவருக்கும் செலுத்தாமல் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாக செலுத்திவிட்டு வந்து விடுவார்கள். அப்படி என்றால் உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், அவர்கள் வாக்களிக்காமல் விட்டுவிடலாமே என்ற கேள்வியும் இருக்கும். நாம் வாக்களிக்க செல்லாவிட்டால் நமது வாக்கை யாராவது கள்ள வாக்காக செலுத்தி விடுவார்களோ என்று அச்சப்படுவதனாலும் இவ்வாறு அரச ஊழியர்கள் தங்களுடைய வாக்குகளை நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாக செலுத்துவதும் உண்டு. அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக நேற்று பதவியேற்ற நிகழ்வில் தேசிய கீதத்திற்கு பௌத்த மத குருமார் எழுந்து நின்றார்கள். வழமையாக தேசிய கீதத்திற்கு பௌத்த மத குருமார் எழுந்து மரியாதை செய்வதில்லை. எனவே அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வந்தவுடனேயே நாட்டில் ஒரு மாற்றம் நிகழ்ந்து விட்டது என்று அதனை சிலாகித்து சிலர் சமூக ஊடகங்களில் எழுதத் தொடங்கினார்கள். ஆனால் சிலர் இதை மறுத்திருந்தார்கள். அந்த நிகழ்ச்சியில் நிகழ்வும் முடிவடைந்து விட்டது என்று அறிவிக்கப்பட்டமையினால் எல்லோரும் எழுந்தார்கள். அப்போது தேசிய கீதம் ஒலிக்கப்பட்டது. அதனால் தான் எழுந்து நின்ற பௌத்த மதகுருமார் தொடர்ச்சியாக நின்று கொண்டிருந்தார்கள் என்று அதை மறுத்து சிலர் எழுதியிருந்தார்கள். எது எவ்வாறு இருந்தாலும் கூட அந்த பௌத்த மதகுருமார் நினைத்திருந்தால் அவர்களின் இருக்கைகளில் அவர்கள் அமர்ந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் அவ்வாறு செய்யவில்லை. மட்டுமன்றி அந்த தேசிய கீதத்தின் போது எழுந்து நின்ற பௌத்த மதகுருமாரின் உடல் மொழி, தேசிய கீதத்திற்கு வழங்குகின்ற மரியாதைக்குரிய உடல் மொழியாக இருந்ததையும் கவனிக்கக்கூடியதாக இருந்தது. எனவே இதை நாங்கள் ஒரு மாற்றம் என்று சொன்னால் எங்களுக்கு எதுவும் குறைந்துவிடப் போவதில்லை. அது நல்ல மாற்றம். எல்லோரும் சமமாக நமது நாட்டின் தேசிய கீதத்திற்கு மரியாதை செலுத்துவதென்பது மகிழ்ச்சிக்குரிய விடயம்தான். அனுரகுமார திசாநாயக்க அவருடைய தேர்தல் பிரசார மேடைகளில் ஊழலுக்கு எதிராக பலமான கருத்துக்களை முன்வைத்து வந்தார். ஊழலில் ஈடுபட்ட எவரையும் தான் விடப்போவதில்லை என்று அவர் கூறி வந்தார். இது இருக்கட்டும் ஒரு புறம். அனுரகுமார திசாநாயக்க சீன சார்பு கொண்டவர் என்றும் அவரின் பின்னால் சீன அரசாங்கம் உள்ளது என்கின்ற ஒரு பேச்சும் உள்ளது. அது இன்னொரு புறம் இருக்கட்டும். இந்த நாட்டில் அதிகளவு ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு ராஜபக்ஷவினர் மீது உள்ளதை நாங்கள் அறிவோம். அப்படி என்றால் ராஜபக்ஷக்களுக்கு எதிராக அனுரகுமார திசாநாயக்க நடவடிக்கைகளை எடுப்பாரா, நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதற்கு அனுமதிப்பாரா என்கின்ற கேள்வி உள்ளது. இவ்வாறு அவர் ராஜபக்ஷக்கள் மீது நடவடிக்கை எடுத்தால் அல்லது நடவடிக்கை எடுக்கப்படுவதற்கு அனுமதித்தால் அப்போது சீன அரசாங்கம் ராஜபக்ஷவினரின் நண்பனாக இருப்பதனால் ராஜபக்ஷவினருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று அனுரகுமார திசாநாயக்கவை கேட்கும். அப்படி கேட்டால் அனுரகுமார திசாநாயக்க என்ன செய்வார் என்கின்ற கேள்வி உள்ளது. அதாவது சீன அரசாங்கத்துக்கு அனுரகுமார திசாநாயக்கவுக்கு முன்னதாகவே ராஜபக்ஷவினர் நண்பர்களாக வந்தவர்கள். எனவே ராஜபக்ஷவினரை எப்போதும் தண்டிப்பதற்கு அல்லது அவர்கள் தண்டிக்கப்படுவதற்கு சீனா அனுமதிக்காது. அதுவும் தன்னுடைய இன்னொரு நண்பரான அனுரகுமார திசாநாயக்க ராஜபக்ஷவினரை தண்டிப்பதை சீனா ஏற்குமா? அப்படி சீனா ஏற்காவிட்டால் அதனை அனுரகுமார திசாநாயக்க எவ்வாறு கையாள்வார் என்று இப்போது ஒரு பேச்சு மேலெழ தொடங்கி இருக்கின்றது. இதற்கு அனுரகுமார திசாநாயக்க என்ன செய்ய போகின்றார் என்பதை எதிர்காலத்தில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து அனுரகுமார திசாநாயக்க இந்த தேர்தலில் எவ்வாறு வெற்றி பெற்றார், அவர் வெற்றி பெறுவதற்கு எவ்வாறான காரணிகள் எல்லாம் தாக்கம் செலுத்தின என்பது பற்றி ஊடகங்கள் எழுதவும் பேசவும் தொடங்கியுள்ளன. அனுரகுமார திசாநாயக்கவுடன் போட்டியிட்ட பிரதான வேட்பாளர்களை விடவும் அனுரகுமார திசாநாயக்கவின் பாணி, அவருடைய ஸ்டைல் என்பது இளைஞர்களை கவரக்கூடியதாக இருந்தது.
அவருடைய ஆடை, தேர்தலில் அவர் பேசுகின்ற விதம் எல்லாமே இளைஞர்களையும் ஏனையவர்களையும் கவரக்கூடியதாக இருந்தது. ஒரு அண்மையில் ஒரு வீடியோவை பார்க்க கிடைத்தது. ஒரு தேர்தல் மேடையில் ஒரு சிறுவன் தொலைந்து விடுகிறான் என்று ஒரு சீட்டில் எழுதப்பட்டு அனுரகுமார திசாநாயக்க பேசிக் கொண்டிருக்கும் போதே அதனை ஒருவர் கொண்டு வந்து அனுரகுமார திசாநாயக்கவிடம் கொடுக்கின்றார். அதாவது அனுரகுமார திசாநாயக்கா ஒரு பிரசார மேடையில் பேசிக் கொண்டிருக்கும் போதே அவரிடம் ஒரு சீட்டு கொடுக்கப்படுகின்றது. அந்த சீட்டில் ஒரு குழந்தை காணாமல் போய்விட்டது, அது இன்னாருடைய குழந்தை, அந்த குழந்தையை காண்பவர்கள் அவர் அந்த குழந்தையை மேடைக்கு அழைத்து வாருங்கள் என்று எழுதப்பட்டிருந்தது. அதனை அனுரகுமார திசாநாயக்கா வாசிக்கின்றார். அப்போது சொல்கிறார்கள், அந்த குழந்தை சிவப்பு நிற ஆடை அணிந்திருந்தது என்று அதையும் அவர் சொல்கிறார். பார்வையாளர்கள் அந்த குழந்தையை தங்களுக்கு அருகில் இருக்கிறதா என்று தேடத் தொடங்குகின்றார்கள். அனுரகுமார திசாநாயக்க அதுவரை தன்னுடைய பேச்சை நிறுத்தி இருக்கின்றார். அப்போது கூட்டத்தில் சிலர் குழந்தை இங்கே இருக்கின்றது என்று சத்தமிடத் தொடங்குகின்றார்கள். அனுரகுமார திசாநாயக்க குழந்தை கிடைத்து விட்டது என்று சொல்லிவிட்டு தன்னுடைய பேச்சை தொடர முற்படுகின்றார். அப்போது பார்வையாளர்கள் எல்லோரும் சேர்ந்து கரகோசிக்கின்றார்கள். இவ்வாறான இந்த பாணி இலங்கை அரசியலுக்கு புதிதானது. ஒரு கட்சி தலைவர், அதுவும் ஒரு ஜனாதிபதி வேட்பாளர் பேசிக் கொண்டிருக்கும் போது அவரிடம் ஒரு துண்டை கொடுத்து ஒரு குழந்தை காணாமல் போய்விட்டது என்பதை அறிவியுங்கள் என்று சொல்வதை நினைத்தாலே ஆச்சரியமாக இருக்கிறது. நமது சாதாரணமான ஜனாதிபதி வேட்பாளர்கள், கட்சி தலைவர்கள் பேசும்போது அவர்களை நெருங்கவே அவர்களின் பாதுகாப்பு அலுவலர்கள் விடமாட்டார்கள். எனவே இவ்வாறான சின்ன சின்ன விடயங்களை எல்லாம் அவதானித்த போது அவரிடம் ஏதோ ஒரு வித்தியாசமான எளிமை, மற்றவர்களை கவரக்கூடிய தன்மை இருந்ததை காண முடிந்தது. மக்கள் கண்டிருக்கின்றார்கள். அவருடைய வெற்றிக்கு இவ்வாறான மிக நுண்ணிய விடயங்கள் எல்லாம் தாக்கம் செலுத்தி இருக்கின்றன என்பதை நாங்கள் உணர்கின்றோம். எனவே அனுரகுமார திசாநாயக்க அவரின் தேர்தல் மேடைகளில் வெளிப்படுத்திய இவ்வாறான தனிமனித ஆளுமைகளை அவரின் போட்டி வேட்பாளர்களான சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் வெளிப்படுத்தவில்லை. இது அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அவரின் வெற்றிக்கு ஒரு சாதகமாகவும் அமைந்துவிட்டது.
Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி.